நீங்கள் 60லிருந்து 70 வயசுக்குள்ளே உள்ளவங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அறிவிப்புங்க. சூப்பரான சான்ஸும் கூட. அது என்னன்னு தானே கேட்குறீங்க? முருக கடவுளோட அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை போன்ற திருக்கோயில்களுக்கு சென்று ஒரு சேர தரிசிக்கிற வாய்ப்பை நம்ம தமிழக அரசு சமீபத்தில் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதுவும் எந்த செலவும் இல்லாமல். ஆமாங்க, நம்ம தமிழக அரசு சார்பாக இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக 4 நாட்கள் கொண்ட இலவச ஆன்மீக பயணத்தின் மூலமாக முருகனை தரிசிக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. சரி, இந்த ஆன்மீக பயணத்தில் நீங்கள் கலந்துக்கணும்னா ஒரு சில நிபந்தனைகளை ஏற்று நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டி இருக்கும். இப்போ நிபந்தனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் நிபந்தனை, ஆன்மீக பயணத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்க நீங்கள் இந்து சமயத்தவராக இருக்கணும். இரண்டாவது நிபந்தனையாக உங்களோட வயது 60லிருந்து 70க்குள்ளே இருக்கணும். அதுக்கான ப்ரூஃபை நீங்கள் விண்ணப்பத்தோட சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது வயது சான்றிதழை சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். மூன்றாவது நிபந்தனையாக ஆன்மீகம் பயணம் செய்வதற்கான உடல் தகுதியோட நீங்கள் இருக்கணும். இதுக்கான சான்றிதழை அரசு மருத்துவர்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கியிருக்கணும். அதை விண்ணப்பத்தோட சேர்ந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த நிபந்தனை, நிலையான முகவரி சான்று நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் அல்லது பான் கார்டு நகலையும் நீங்கள் இதில் இணைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது விண்ணப்பத்தோட நீங்கள் சேர்த்து இணைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பக்தர்கள் ஒரு முறை மட்டும்தான் இந்த இலவச ஆன்மீக சுற்றுலாவில் கலந்து கொள்ள முடியும். குறிப்பாக குழந்தைகளை அழைச்சிட்டு போக அனுமதி கிடையாது. ஆன்மீக பயணத்தப்போ பக்தர்களுக்கு தேவைப்படுற மருந்து மாத்திரைகளை கட்டாயம் எடுத்துகிட்டு வரணும். அதாவது 4 நாட்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை கையோட கொண்டு வர்றது அவசியம். இதை விண்ணப்பிக்கிறதுக்கு தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்சத்துக்கு, அதாவது ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அதுக்கான வருமான சான்றிதழையும் இணைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நிபந்தனைகளை தெரிஞ்சுக்கிட்டோம். இதற்கான விண்ணப்பங்கள் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகத்திலையும் அவங்களோட இணையதள முகவரியான hrce.tn.gov.in என்ற முகவரியில் இருந்தும் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்யலாம். விண்ணப்பத்துக்கான கடைசி தேதி 22/1/2024. இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்னு பார்த்தா ஆதார் அட்டை அல்லது பான் கார்டு நகல், நிரந்தர முகவரி சான்று, வருமான சான்றிதழ், உடல் தகுதி சான்றிதழ், அப்புறம் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் 3. நீங்கள் பதிவிறக்கம் பண்ணோன்னே அதற்கான விண்ணப்பமும் விதிமுறைகளும் இப்படி தான் இருக்கும். இதுதான் நீங்கள் பூர்த்தி செய்யணும். விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சதுக்கு அப்புறமா அதை சப்மிட் பண்ணுறதுக்கு கடைசி தேதின்னு பார்த்தா 22/1/2024 மாலை 5 மணிக்குள்ளே இதை பக்கத்தில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில் சேர்ப்பிக்கணும்.
இன்னும் ஏங்க வெயிட் பண்ணுறீங்க? நாட்கள் கம்மியாக தான் இருக்குது. உடனே ஃபார்மை டவுன்லோட் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். தமிழக அரசு சார்பாக இலவச அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தில் கலந்துக்கிற வாய்ப்பை பெறுங்க. இந்த தகவல் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை உடனே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா 60லேருந்து 70 வயது வரைக்கும் உள்ளவங்க பயன்பெறுறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் எப்போ வீடியோ போட்டாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.